கோவையில் வீடு வாடகைக்கு கேட்பது போன்று நாடகமாடிய மர்ம நபர்கள் சிலர் மூதாட்டியை கொன்றுவிட்டு நகைகளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சௌரிபாளையம் அருகே உள்ள அன்னை வேளாங்கண்ணி நகரைச் சேர்ந்தவர் மேரி ஏஞ்சலின். ஓய்வு பெற்ற செவிலியரான இவர் அப்பகுதியில் உள்ள காலி வீட்டை வாடகைக்கு விடுவதாக அறிவித்துள்ளார். இதையடுத்து நேற்று இரவு அவரது வீட்டிற்கு வந்த இருவர் வீடு வாடகைக்கு வேண்டுமென கேட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வீட்டை காட்டுவதற்காக அவர்களை மேரி அழைத்து சென்றுள்ளார். அப்போது திடீரென அவரது கழுத்தை அறுத்து கொலை செய்த மர்ம நபர்கள் அவர் அணிந்திருந்த ஐந்து ஐந்தரை சவரன் தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்து சென்றனர். நீண்ட நேரமாகியும் மேரி வீடு திரும்பாததால் அவரது கணவர் தேடி சென்றபோது கொலை செய்யப்பட்டு கிடந்தது கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். தகவல் அறிந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் தப்பி ஓடிய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். வீடு வாடகைக்கு கேட்பது போன்று நடித்து மூதாட்டியை மர்ம நபர்கள் கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வாடகை கேட்டு வந்திருக்காங்க. அப்புறம் நேற்று நைட்டு வந்து சுண்ணாம்பு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு சாவி வேணும்னு கேட்டிருக்குறாங்க. அவங்க வந்து சரி வாங்கன்னு அந்த பெரியவங்க கூப்பிட்டதுனால உள்ளே பேசி அவங்களோட கழுத்தை அறுத்து ஒரு பத்து பவுன் பக்கம் நகையை எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க. யார் என்னன்னு அடையாளம் தெரியாத நபர்கள் தான் இது பண்ணியிருக்காங்க.